Hello dears, welcome to Avila organic garden at home. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ சாமந்தி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்கிட்ட இருக்கக்கூடிய ரோஸ் கலெக்ஷன் தாங்க. ஆல்ரெடி நான் ஏற்கனவே வச்சுருந்தது தான். ஸோ அது ஒரு பார்வை பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னஸையும் பார்த்துட்டு ப்ளஸ் சாமந்தி செடி நம்ம எப்படி வளர்க்குறதுன்னு நிறைய நிறைய பேர் வந்து சாமந்தி சாப்ளிங் வாங்கி வைக்கிறீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு வரமாட்டேங்குது, நானும் நிறைய டைம் வாங்கி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து செடியை ஃபாட்டோடு வாங்கி வச்சாலும் சரி, அதை வந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணி வளர்க்கும்போது கவாத் பண்ணி அதுக்கப்புறம் பூக்கள் வருமானு பார்த்தா ஒரு சிலருக்கு வந்து அந்த வளர்க்குறதுல வந்து நிறைய டிஃபிகல்ட் இருக்கும். நீங்கள் என்ன தான் உரங்கள் கொடுத்தாலும் வந்து வளராது. எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி வச்ச சாம்பிளிங் இதெல்லாம் இப்போ ஒரு 10 கலர் கொடுத்தாங்க. 10மே வேறு வேறு கலர் பொங்கல் ஆஃபராக கொடுத்தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங்னு சொல்லிட்டு. அது எல்லாமே நான் வச்சுட்டேன். ஒரே ஒரு செடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்ட செடி வாடலாக இருக்கும். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். கண்டிப்பாக சாம்பிளிங் சாமந்தி நாற்றுகளை நீங்கள் எப்படி வளர்க்குறதுன்ற பற்றின ஒரு முழுமையான வீடியோ தான் இது. நான் வச்சு ஒரு 10 நாளில், ஆனால் இந்த செடி தான் சொன்னது ஃபஸ்ட்டு இதுதான் வந்து நான் நட்டேன். எல்லாமே அந்த டைமே வச்சுட்டேன். ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்த செடி அதுதான் வாடி போயிருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பால். இந்த பாலை வந்து நம்ம ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய புளித்த கரைசல், அதாவது அரிசி பருப்பு சாதம் அடித்தது ஆற வச்சு எடுத்து வச்சுருப்போம். அப்புறம் கர்ட் விட்டுருப்போம். ஸோ இந்த மாதிரி மாவு புளித்தது இதெல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து டப்பாவில் எடுத்து வச்சுட்டு வருவீங்க தானே. அது கூட இந்த பாலையும் போட்டு நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சு வாரத்தில் 3 நாளுக்கு ஒருக்க கொடுக்கணும். அதாவது 2 டைம் வாரத்தில் நீங்கள் அந்த நல்லா லிக்யூடாக ஃபர்டிலைசர் இந்த மாதிரி நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஈரம் இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, ஈரம் இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெட்னஸ், அந்த வெட் ட்ரை இல்லாமல் வெட் கண்டிஷன் இருக்கணும். மண்ணில் ஈரப்பதங்கள் இப்படி தான் இருக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுடைய சாமந்தி செடிகள் சூப்பராக வளரும். இப்போ என்னுடைய செடிகள் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஹெல்த்தியாக நல்லா பெருசாகவே இருக்குது. எனக்கு வந்து அதை சீக்கிரமாகவே வந்து ரீபாட்டிங் பண்ணணும். அடுத்து நெக்ஸ்ட்டு கண்டினியூஸாக மழை எப்போ இருக்குதோ அப்போ தான் நான் வந்து ரீபாட்டிங் பண்ணுவேன். அது வரைக்கும் இந்த செடிகள் வந்து இதில் இருக்கட்டும். ஸோ இதனுடைய வளர்ச்சி நீங்கள் இதுக்கப்புறம் அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஓரளவு சாம்பிளிங் சாமந்தி நாற்றுகள் வாங்கினீங்கன்னா எப்படி வளர்க்குறதுன்ற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வளர்த்து காட்டியிருப்பேன். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மண் இப்படி தான் இருக்கணும். அப்புறம் நீங்கள் செடிகள் வளர வளர நுனியை கிள்ளி விடுங்க. பூச்சின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வரும். நீங்கள் வந்து அதுக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலாம். என்கிட்ட வந்து எம்ஐ சித்ரா நான் வந்து யூஸ் பண்ணுறேன் கார்டனிங்க்கு. கீழேன்னு பார்த்தீங்கன்னா புவஸ்திரா இது தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு செடிகள் நல்லாவே க்ரோத் இருக்குது. பூச்சிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நீம் ஆயில் கரைசல் இல்லைன்னா 3G கரைசல்னு சொல்லுவாங்க. பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா அதையுமே நீங்கள் வந்து நல்லா இடித்து தண்ணியில் வந்து கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதை மாதிரியும் கொடுக்கலாம். மீன் அமிலம் இருந்தாலும் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அஸ்வினி பூச்சி வந்து தொடர்ச்சியாக இருந்துச்சுன்னா டெய்லி ஒரு 3 நாளைக்கு கண்டினியூஸாக மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணாலும் நல்லாயிருக்கும். செடிகளும் நல்லா வளரும். மண்ணில் வந்து தண்ணியில் வந்து நீங்கள் ஹெல்த்தியாக ஆர்கானிக் லிக்விடு ஃபெர்டிலைசர் இருக்க மாதிரி நல்லா புளித்த கரைசலாக வாரத்தில் 2 டைம் கொடுங்க. ஓகே, இன்றைக்கான வின்னர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நேற்று நான் 4 பேர் சொல்லியிருந்தேன். இந்த இயர் அதுக்கு முன்னாடி ஒரு 6 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் விதைகள் கொடுப்பேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களுக்கான விதைகளை நான் கொடுப்பேன். உங்களோட நேம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. லட்டுன்றவங்க, சலோமி நிரஞ்சன்கிறவங்க, எரா லூயிஸ்ன்றவங்க, ரஞ்சிதா சிவசாமின்றவங்க, ஜெயஹேமான்றவங்க, சொருபானந்தம் அப்படின்றவங்க, மொத்தமே 6 பேர். ஆல்ரெடி 4 பேர் சொல்லியிருப்பேன். ஸோ டோட்டலாக 10 பேர் செலக்ட் ஆகியிருக்கீங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் 3 லைக் இருந்தால் நீங்களும் வின்னர்ஸ். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறவங்க அடுத்து வாட்ச்.